கூட்டறிஞர் வாழ்ந்தார்கள் ஏனென்றால் தமிழ் மொழி போடாது தமிழ் மொழி சோறு போடாது போடும் என்ற பொன்மொழி சொன்னார் அந்த அடிப்படையில் தமிழுக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தொடர்ச்சியாக வையை தமிழ்ச்சங்கம் என்கிற அமைப்பை மன்னெடுந்தளமாக நடத்தி கொண்டிருக்கிறார் தமிழக அது மட்டுமல்ல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய அரசு துறையில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வில் பங்கேற்று அரசு ஊழியர்களுக்கு தமிழை பிழையின்றி எழுதுவது எப்படி என்று துவங்கி தமிழ் மொழிக்கும் தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழ் இலக்கணத்திற்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் தொடர்ச்சியாக பாடுபட்டுக் கொண்டிருந்தார் அவர் தையல் கலைஞர் முக்கியமானது தையல் கலைஞர் அந்த தையல் கலையில் தைய தைப்பொழுத்து வருகிற எத்தனையோ மனிதர்களுக்கு மட்டுமே அந்த அளவு மனிதர்கள் தமிழ் புலிக்காகவும் இலக்கிய ஆர்வத்திற்காக கடைக்கு வந்து செல்வார்கள் அந்த அடிப்படையில் இளங்கம்மன் அவர்களுக்கு விருதை தருவதற்கு நம்முடைய செல்வேந்தன் அவர்கள் தருவது மிக பொருத்தமாக இருக்கும் நம்முடைய சொல்வேந்தர் செல்வேந்தன் அவர்கள் இந்த விருதை அவருக்கு வழங்குவார் அது ஒரு நான்கு விருதே இருக்கு பொறுமை காக்க வேண்டும் என்று